வணக்கம், பல்லவன் எக்ஸ்பிரஸ் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களை பற்றி பார்க்க போகிறோம். அமெரிக்கா அப்படின்னோடனே வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மால் அமெரிக்காவுக்கு export பண்ண முடியுமா அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லையா? இந்த வீடியோவை கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரியும். அதாவது இந்தியாவிலிருந்து பல நாடுகளுக்கு பல்வேறு பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது. ஆனால் இந்தியாவின் number one import trading partner யார் தெரியுங்களா? பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீலங்காவோ இல்லை சிங்கப்பூரோ இல்லை மலேசியாவோ இல்லைங்க, அமெரிக்கா தான் இந்தியாவின் நம்பர் ஒன் ட்ரேடிங் பார்ட்னர். கடந்த ஆண்டு அதிக பொருட்களை அதிக அளவில் அமெரிக்காவுக்கு தான் இந்தியாவிலேருந்து இந்திய ஏற்றுமதியாளர்கள் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் தெரியுங்களா? நம்ம ஊரை விட பல பொருட்கள் சைனாவில் சீப்பாக கிடைக்குது. ஆனால் அமெரிக்கன்ஸ் யாரும் சைனாவுக்கு போக மாட்டாங்க. காரணம் பாலிடிக்ஸ். அதாவது யூஎஸ்க்கு சைனாக்காரன் ஆகாது. அந்த ஒரே காரணத்துக்காக பல்வேறு ஆர்டர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்குங்க. கடந்த ஆண்டில் இந்தியாவிலிருந்து அதிக அளவில் அமெரிக்காவுக்கு பாஸ்மதி மற்றும் நான் பாஸ்மதி அரிசி வந்து ஏற்றுமதி ஆகுது. இந்த ரைஸ் export பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக FDA ரெஜிஸ்ட்ரேஷன் தேவைங்க. இந்த FDA ரெஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் இந்தியாவிலேருந்து ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய இம்போர்ட்டிங் பார்ட்னர் அமெரிக்காவில் இருப்பார் இல்லைங்களா, அவர் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி உங்கள் கம்பெனி பேரில் FDA எடுத்தாலும் சரி, கண்டிப்பாக FDA இல்லாமல் அமெரிக்காவுக்கு export பண்ண முடியாது. மற்ற கண்ட்ரியில் நம்ம ரைஸ் எப்படி export பண்ணுறோம்? நம்மக்கிட்ட apeada இருக்கணும், பிக்யூ எடுப்போம், கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். சில கண்ட்ரியில் மட்டும் ஹெல்த் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, நம்ம ரைஸ் export பண்ண முடியும். யூஎஸ்க்கு அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க. F D A registration must. F D A registration அப்படிங்கிறது நம்ம ஊர் apeada மாதிரிங்க. அங்கே வந்து Food and Drug Authority of அமெரிக்கான்னு இருக்குது. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்தால் மட்டும்தான் export பண்ண முடியும். இந்தியாவிலேயே நீங்கள் ஆன்லைனில் FDA எடுத்துக்க முடியும். சில சமயம் இன்ஸ்பெக்ஷனுக்கு உங்கள் ஆஃபீஸுக்கும் குடோனுக்கு வருவாங்க, சில சமயம் வர மாட்டாங்க, FDA கொடுத்துருவாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மதுரைன்னு நினைக்கிறேன், ஒரு எக்ஸ்போர்ட்டுடைய குடோனை போய் விசிட் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களுடைய பேக்கிங் குடோன் ஹைஜீனிக்காக இல்லை, பாத்ரூம் ஹைஜீனிக்காக இல்லை, செப்பல் வைக்கிற ஸ்டாண்ட் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கூட ரொம்ப அழுக்கு சேருமா இருந்திருக்கு. அதனால் இவங்க பேக் பண்ணுற ப்ராடக்ட் மட்டும் எப்படி ஹைஜீனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு FDA ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து அவங்க கேன்சல் பண்ணதாக கேள்விப்பட்டேன். இது நடந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால் யூஎஸ்க்கு export பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பேக்கிங் யூனிட் எல்லாமே ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும். நீங்கள் பேக் பண்ணுற பேக்கிங் மெட்டீரியல் கூட ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணுங்க. அதே சமயம் இந்த பேக்கிங் இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் தெரியுங்களா, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அது உங்கள் இஷ்டத்துக்கு எழுத முடியாதுங்க. அதை கூட யூஎஸில் வந்து நீங்கள் அப்ரூவல் வாங்கி தான் வந்து நீங்கள் வந்து அந்த பேக்கில் வந்து பிரிண்டே போட முடியும். அமெரிக்கா அப்ரூவல் மீன்ஸ் உங்கள் ப்ராடக்ட்டை வந்து லேப்பில் கொடுத்து டெஸ்ட் பண்ணுறீங்க இல்லையா, யூஎஸ் ஸ்டாண்டர்டில் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த லேபில் வந்து டெஸ்ட் ரிப்போர்ட் வரும் இல்லைங்களா, அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலை நீங்கள் வந்து யூஎஸில் கொடுத்து அப்ரூவல் வாங்கி அதை தான் நீங்கள் மேலே பிரிண்ட் பண்ண முடியும். உங்கள் இஷ்டத்துக்கு எதுவும் பிரிண்ட் பண்ண முடியாது. ஸோ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இதே வந்து உங்களுடைய அமெரிக்க இம்போர்ட்டர் உங்களுக்கு கைட் பண்ணுவார், இங்கே இருக்கிற ஷிப்பிங் ஏஜென்ட்டும் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதனால் கவலைப்படாதீங்க.
அமெரிக்காவில் நம்பர் ஒன் ரைஸ் இம்போர்ட்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா பட்டேல் பிரதர்ஸ் தான். காரணம், அவங்களுக்கு வந்து செயின் ஆஃப் சூப்பர் மார்க்கெட் எல்லா மாகாணத்துலேயும் இருக்குது. அவங்க வந்து பெரிய அளவில் பாஸ்மதி ரைஸையும் நான் பாஸ்மதி ரைஸையும் இந்தியாவில் கொள்முதல் பண்ணி பெரிய அளவில் அங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க ஆஃபீஸ்க்கு குஜராத்லேயும் இருக்குது, பெங்களூர்லேயும் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ரைஸ் மில் ஓனராக இருந்தால் நீங்கள் யூஎஸ்க்கு அவங்களுக்கு சப்ளை பண்ண விருப்பம் தெரிவிச்சிங்கன்னா உங்கள் மில்லுக்கு அவங்களே இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. அவங்க அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து யூஎஸ்க்கு export பண்ண முடியும். அவங்களே எல்லா கைடன்ஸும் கொடுப்பாங்க. அடுத்ததாக இந்தியாவிலிருந்து அதிக அளவில் அமெரிக்காவுக்கு export ஆகாத ப்ராடக்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா spices. இந்தியாவில் குறிப்பாக குஜராத்தில் உஞ்சா மார்க்கெட்லேருந்து தான் அதிக அளவில் யூஎஸ்க்கு போயிட்டுருக்கு. ஸ்பைசஸ்க்கும் வந்து ஸ்பைஸ் போர்ட் சர்டிஃபிகேட் தேவை, பிக்யூ தேவை, அதே சமயம் FDA கண்டிப்பாக தேவை. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் spices அதிக அளவில் import பண்ணுறது அமெரிக்கா வாழ் இந்தியர்களாக இருக்கும் குஜராத்திகளும் பஞ்சாபிகளும் தான். சமீப காலமாக தான் சாஃப்ட்வேர் ஜாபுக்கு போகிறாங்க இல்லைங்களா, நம்ம சவுத் இந்தியன்ஸ் லைக் நம்ம மலையாள சகோதரர்கள், அப்புறம் வந்து தெலுங்கு சகோதரர்கள், நம்ம தமிழ்நாடு பீப்புள், இவங்கெல்லாம் கொஞ்சம் ட்ரேடிங்கில் இறங்கி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்பைஸ் பண்ணுறாங்க. spices பெரிய அளவில் import பண்ணுறது யார் தெரியுங்களா? அங்கே இருக்கிற ட்ரேடரோ ஹோல்சேலரோ கிடையாதுங்க. அதாவது அங்கே இருக்கிற amazon செல்லர்ஸ். நீங்கள் amazon டாட் காம்குள்ளே போயிட்டு spices அல்லது spices பவுடர்னு போடுங்க. லைக் மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு, ஏலக்காய், இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குங்களா, இது வந்து ஸ்பைசஸாகவும் கிடைக்கும், spices பவுடராகவும் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி கிராம் சிக்ஸ்டி கிராமில் சின்ன பேக்கில் கிடைக்கும் அமேசானில். இந்த amazon செல்லர்ஸ் தான் பெரிய அளவில் இந்தியாவிலேருந்து import பண்ணுறாங்க. நம்ம பக்கத்து நாடான ஸ்ரீலங்காலேருந்தும் யூஎஸ்க்கு போகுது, வியட்நாம்லேருந்தும் spices வந்து யூஎஸ்க்கு போகுது. ஆனாலும் அங்கே பெரிய தேவை இருக்குங்க. நீங்களும் அமெரிக்காவுக்கு spices export பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அமெரிக்காவில் தேட வேண்டியது அந்த ஊரில் இருக்கும் amazon செல்லரை. அந்த amazon seller இந்தியன்ஸாக இருக்கலாம், இல்லை யூஎஸ்காரனாக இருக்கலாம், யாரோ ஒருத்தனாக இருக்கலாம். ஆனால் அவங்க தான் உங்களுடைய டார்கெட் பையர். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் spices பண்ணுறதா இருந்தால் அமெரிக்காவில் இருக்கும் amazon செல்லரை தேடி பிடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். அடுத்ததாக இந்தியாவிலிருந்து பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் முக்கியமான பொருள் லெதர் கூட்ஸுங்க. நீங்கள் ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் பார்ப்பீங்களா, குறிப்பாக கவுபாய் மூவிஸ், அதில் வர கேரக்டர்ஸ் ஹீரோவாக இருக்கட்டும் வில்லனாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் எப்படி வருவாங்க, ஒரு ஹார்ஸில் வருவாங்க, கவுபாய் கேப் லெதரில் போட்டிருப்பாங்க, அப்புறம் வந்து சைடில் வந்து பெல்ட் போட்டிருப்பாங்க, துப்பாக்கி கேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் லெதர் ஷூ இருக்கும், கையில் வந்து க்ளவுஸ் இருக்கும். அவங்க வர குதிரை கூட அந்த குதிரை சேடல்னு சொல்லுவாங்கள்ல, சேடல், அது கூட லெதரில் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இது எல்லாமே இந்தியாவோட ப்ராடக்ட்னா உங்களால் நம்ப முடியுதுங்களா? அதாவது கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் கான்பூர்லேருந்து தான் இந்த லெதர் கூட்ஸ் எல்லாமே அமெரிக்காவுக்கு export ஆகுதுங்க. குறிப்பாக அவங்க மார்க்கெட் வந்து டெக்ஸாஸ் தாங்க. இப்போ சமீப காலமாக நம்ம ஊர் ஆம்பூர்லேருந்தும் வேலூர்லேருந்தும் போயிட்டுருக்கு. லெதர் கூட்ஸை நீங்கள் அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, எந்த நாட்டுக்கு export பண்ணாலும் லெதர் export ப்ரொமோஷன் கவுன்சிலில் நீங்கள் மெம்பராக இருக்கணும். அதே சமயம் export இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சியில் உங்கள் ப்ராடக்ட் வந்து பியூர் லெதர்னு பாஸ் ஆனால் மட்டும்தான் யூஎஸ்க்கு போகும். அடுத்ததாக அமெரிக்காவுக்கு அதிக அளவில் export ஆகிற ஒரு கூட்ஸ் எது தெரியுங்களா? நம்ம ஊர் எடிபிள் ஆயிலுங்க. அதாவது நம்ம ஊர் இதயம் நல்லெண்ணெய் வந்து ஒரு டாப் பிராண்டுங்க யூஎஸில். யூஎஸில் நீங்கள் எந்த சூப்பர் மார்க்கெட் போனாலும் இதயம் நல்லெண்ணெய் இருக்கும். இது வந்து தமிழ்நாட்டில், அதுவும் விருதுநகரில் மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு ப்ராடக்ட் வந்து யூஎஸ் மார்க்கெட்டை பிடிச்சிருக்கு அப்படின்றது சாதனைங்க. இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். உண்மையிலேயே வந்து அந்த இதயம் நல்லெண்ணெய் ஓனருக்கு வந்து ஒரு கிளாப் பண்ணலாம். அவங்க டீமுக்கும் சரி. உண்மையிலே யூஎஸில் இருக்க நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, யூஎஸில் வந்து அந்த ஸ்டாண்டர்டுக்கு இருக்குது. அதாவது பேக்கிங்லேருந்து அவங்களுடைய ப்ராடக்ட்டு குவாலிட்டி எல்லாமே வந்து யூஎஸ் ஸ்டாண்டர்டில் இருக்குது. அங்கே வந்து மெக்சிகோலேருந்து நிறைய ஆயில்லாம் வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை விட வந்து இதயம் நல்லெண்ணெய் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இதே நல்லெண்ணெய் மட்டும் இல்லைங்க, நம்ம ஊரில் இருக்கிற இந்த செக்கெண்ணெய்லாம் இருக்குல்ல தெரியுங்களா, நிறைய பிராண்ட்ஸ் வந்து யூஎஸில் வந்து இப்போ ஃபேமஸாக இருக்குங்க. யூஎஸில் வந்து எடிபிள் ஆயிலுக்கு எப்போவுமே ஒரு மார்க்கெட் இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற கடலெண்ணெய், நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய் எல்லாமே வந்து அங்கே டிமாண்ட் இருக்குது. அதே சமயம் உங்கள் பேக்கிங்கு எல்லாமே வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கணுங்க. சும்மா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த மினரல் வாட்டர் பாட்டில் சைஸில் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் பேக் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு முறை கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், இல்லை amazon டாட் காமுக்குள்ளே போய் பாருங்கள். யூஎஸில் விற்பனையாகும் எடிபிள் ஆயிலோட பேக்கிங் ஒரு முறை பாருங்கள். பேக்கிங்லாம் வந்து அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கணும். அதாவது உலகத்தில் மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடும் ஒரு பணக்கார நாடுமான அமெரிக்காவுக்கு நீங்கள் export பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்கணும், எனி ப்ராடக்ட். அதே சமயம் உங்கள் பேக்கிங் வந்து அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கணும். அடுத்ததாக அமெரிக்காவில் பெரிய அளவில் import ஆகிற இந்திய ப்ராடக்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊர் மளிகை சாமாங்க, க்ரோசரிஸ் தான். அதாவது உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கிற எல்லா மளிகை பொருளும் அமெரிக்காவில் கிடைக்கும். இதுலேயும் முன்னிலையில் வகிக்கிற சப்ளையர்ஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா குஜராத்தில் இருக்கும் உஞ்சா மார்க்கெட் இருக்குங்களா, அந்த மார்க்கெட்லேருந்து தான் பெரிய அளவில் போயிட்டுருக்கு. சவுத் இந்தியாவிலேருந்து கொஞ்சம் போயிட்டுருக்குங்க. விருதுநகர்லேருந்து யூஎஸ்க்கு போகுது, கொஞ்சமாக போயிட்டுருக்கு. ஆந்திராவிலேருந்தும் போயிட்டுருக்கு, ஆனால் கொஞ்சமாக போயிட்டுருக்குங்க. குஜராத்திஸ் தான் வந்து பெரிய அளவில் குஜராத்லேருந்து ப்ரொக்யூர் பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்புகிறாங்க. எப்படி பண்ணுறாங்க தெரியுங்களா? யூஎஸில் பெரிய வேர் ஹவுஸை வந்து வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க பஞ்சாபிஸும் குஜராத்தும். அவங்க என்ன பண்ணுறாங்க, குஜராத்லேருந்து முந்த்ரா போர்ட் வழியாக யூஎஸ்க்கு import பண்ணி அவங்க வேர் ஹவுஸில் எல்லா ப்ராடக்ட்டையும் ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சீசன் இல்லை, இப்போ வந்து ஒரு சீரக விலை வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்குது, இப்போ வந்து கடுகு விலை ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு வச்சிங்களேன். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே குறைந்த விலையில் import பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை இப்போ மார்க்கெட்டில் விட்டு இந்தியாவில் என்ன விலை விற்கிதோ அதே அளவுக்கு வந்து அவங்க காசு பார்த்துருவாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுடைய ட்ரேட் சீக்ரெட்னு வச்சிங்களேன். அடுத்ததாக அமெரிக்காவுக்கு இந்தியாவிலேருந்து பெரிய அளவில் export ஆகிற ஒரு ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஃபார்மஸ்டிக்கல் ப்ராடக்ட்டுங்க. அதாவது நம்ம ஊரில் என்னென்ன மருந்து கிடைக்கும், அலோபதி, ஹோமியோபதி, ஆயுர்வேத ப்ராடக்ட்டு, எல்லா மருந்து பொருட்களும் அமெரிக்காவில் பெரிய அளவில் கிடைக்குதுங்க. குறிப்பாக நம்ம ஊர் கபசுர குடிநீர் இருக்கு இல்லைங்களா, கொரோனா காலத்தில் நம்ம ஊரில் எப்படி பெரிய அளவில் விற்பனை ஆச்சோ அதே அளவில் அமெரிக்காலையும் அங்கே விற்பனை ஆச்சு. நீங்கள் மெடிசன் export பண்ணோம் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ப்ரொசீஜர் இருக்குங்க. நீங்கள் வந்து ஃபார்மஸ்டிக்கல் ப்ரொமோஷன் கவுன்சிலில் மெம்பராக இருக்கணும். உங்களுடைய ஃபார்மா கம்பெனி இருக்கு இல்லைங்களா, அந்த கம்பெனி வந்து அங்கே யூஎஸ்லேயும் அங்கே இருக்கிற ட்ரக் அத்தாரிட்டியில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கணும், அங்கே வந்து அப்ரூவல் வாங்கியிருக்கணும். அது மிகப்பெரிய ப்ராசஸ்ங்க. அது அது ஃபார்மசிட்டிக்கல் ப்ரொமோஷன் கவுன்சிலில் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாவே உங்களுக்கு டீட்டெயில் கொடுப்பாங்க. அடுத்ததாக அமெரிக்காவுக்கு இந்தியாவிலேருந்து பெரிய அளவில் export ஆகிற ப்ராடக்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆர்கானிக் கெமிக்கல்ஸுங்க. நம்ம ஊர்லேருந்து ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு export ஆகுது. நம்ம ஊர் ராணிப்பேட்டிலேருந்தே நிறைய கெமிக்கல்ஸ் வந்து யூஎஸ் போயிட்டுருக்குங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், அமெரிக்காவுக்கு இந்த பொருள்லாம் export ஆகிட்டு இருக்கு, நான் எப்படிங்க பண்ண முடியும் அதானே கேட்குறீங்க. நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அமெரிக்காவில் இருக்கும் amazon seller தான் உங்கள் பையர். அந்த பையரை பிடிக்க வேண்டியது உங்கள் சாமர்த்தியம், உங்கள் டேலண்ட்டு. உங்களால் முடியலன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நேரம் கிடைக்கும் போது how to find American buyer for your ப்ராடக்ட்னு ஒரு வீடியோ போடுறேங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.